முன்னேற்றத்திற்கான காயத்ரி மந்திரங்கள் அமெரிக்காவிலேருந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்காக ஸ்பெஷல் எடிஷனாக இதை நான் பண்ணுறேன். முதல்ல வந்து கணபதியை வணங்கணும். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ கணபதி பிரசோதயாத். அடுத்தது என்ன அப்படின்னா, ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். அதுக்கப்புறம் என்னென்னா, ஓம் தத்புருஷாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே சதுர்முகாய தீமகி தன்னோ பிரம்மா பிரசோதயாத். அடுத்தது மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத், தன்னோ லட்சுமி பிரசோதயாத். அடுத்ததாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகன் முருகனுக்குள்ள காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கன்னா, ஓம் தத்புருஷ வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ மகாசேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். அடுத்தது வள்ளிக்கான மந்திரம், பில்வ கன்யாய வித்மகே ஸ்கந்தபிரியாய தீமகி தன்னோ வள்ளி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே சொர்ணபஜி தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். இந்த மந்திரங்களை வந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் அல்லது வேலைக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடியும் இந்த மந்திரங்களை வந்து சொல்லிட்டு போனால் கண்டிப்பாக நம்மளுடைய செயல் வெற்றி அடையும், தொழில் விருத்தியாகும். தொழில் விருத்தி ஆகிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நற்பவி நற்பவி நற்பவின்னு சொல்லி செயலை தொடங்க வேண்டும். மூன்று முறை நற்பவி நற்பவின்னு சொல்லணும். அவ்வளோ அற்புதமான மந்திரங்கள்லாம் இருக்குது. இன்னும் வந்து இந்த இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்து ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் இது. ஆனால் இது வந்து காயத்ரி மந்திரங்கள்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மந்திரங்களை நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முக்கியமாக முன்னேற்றம் அடைவீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காயத்ரி மந்திரத்தை சொல்லி நாம் வந்து ஒரு செயலை செஞ்சோம்னா அந்த இது வந்து ரொம்ப முக்கியமாக வெற்றி அடையும். அதுவும் இந்த மந்திரங்களை எப்போ சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லணும். நாலரை டு ஆறு, காலையில் நாலரை டு ஆறு சொன்னீங்கன்னா உங்கள் அமெரிக்காவில் என்ன டைமிங்கோ அதை பார்த்துக்கங்க. ஏன்னா இந்தியா டைமுக்கும் அமெரிக்கா டைமுக்கும் வித்தியாசம் வரும். அதனால் கண்டிப்பாக இந்த மந்திரங்களை நாலரை டு ஆறு அங்கே எப்போ பார்த்துக்குங்க. டைமிங் டிஃப்ரென்ஸு சிக்ஸ் ஹவர்ஸா ஃபைவ் ஹவர்ஸா என்னன்னு அந்த கண்ட்ரிக்கு தகுந்தாப்புல இருக்கும். கண்டிப்பாக செயல்படுங்கள், வெற்றி பெறுவீர்கள். எல்லோருக்கும் நன்றி.